வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது விநாயகா நர்சரி. இங்கே பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான செடி கொடி, அதுக்கப்புறம் வந்துட்டு குரோட்டன்ஸ்கள் மற்றும் காய்கறி விதை, காய்கறி செடி, இது எல்லாமே வந்துட்டு இங்கே கிடைக்குங்க. இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம். ஜெயங்கொண்டத்தில் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வந்து லெஃப்ட் எடுத்தீங்கன்னா கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி போகிற வழியில் கரெக்டாக வளைவில் இருக்குங்க. இந்த இடத்துல வந்துட்டு இங்கே என்ன செடி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அப்படியே பாருங்கள், ஒவ்வொரு செடியாக வந்துட்டு பார்க்கலாம் வாங்க. துளசி செடி, கருந்துளசியும் இருக்குது, வெள்ளை துளசியும் இருக்குது.